தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக பல ஆண்டுகள் மக்களின் மனதில் இடம் பிடித்த விஜய் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியலுக்கு வந்துள்ளார். இது வெறும் ஒரு கட்சி தொடக்கம் அல்ல, இது ஒரு மாற்றத்தின் தொடக்கம் என விஜய் தனது அரசியல் நோக்கங்களை தெளிவாக கூறியுள்ளார். அதாவது ஊழலற்ற நிர்வாகம், தரமான கல்வி, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் சமூக நலன் போன்றவையை தெரிவித்துள்ளார். விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு திமுக மற்றும் அதிமுக போன்ற பாரம்பரிய கட்சிகளின் மீது மக்கள் நம்பிக்கை குறைந்து மாற்றம் தேடும் மனநிலை உருவாகியுள்ளது. இது இளைஞர்களிடையே பெரும் ஆதரவையும் பெற்றுள்ளது. இதனால் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பல தரப்பினரும் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் பாஜக மற்றும் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பல்வேறு அரசியல் வட்டார தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாகவும் தமிழக அரசியலில் புதிய சமநிலை உருவாகும் வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. தற்பொழுது விஜய் கரூர் வழக்கில் சிக்கியுள்ள நிலையில் அவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. கூட்டத்திற்கு தாமதமாக வந்தது, கூட்டத்தை வெளியிலிருந்து அழைத்து வந்தது, மீட்பு பணிகளுக்கு உதவாமல் இருந்தது போன்ற பல குற்றங்கள் அவரது மீது சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அவருக்கு எதிராக ஆதாரங்களும் இருப்பதால் அவர் சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பதற்றத்தில் உள்ளார். இந்த சூழ்நிலையில் விஜய் ஒரு முக்கிய அரசியல் சாணக்கியரிடம் 3 மணி நேரம் ஆலோசனை செய்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த உரையாடலில் திமுக IT wing எதிராக செயல்பட்டால் அவர்களை எதிர்க்க முடியாது, டெல்லி தரப்பை உதவ வேண்டும் என அவர் கூறியதாகவும், பாஜக தரப்பினர் நீங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், வழக்குகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என டெல்லி பாஜக தரப்பினர் கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டணியில் விஜய்க்கு 50க்கும் மேற்பட்ட சட்டமன்ற இடங்கள் வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. அதிமுகவிற்கு முதல்வர் பதவி உறுதி செய்யப்பட்ட நிலையில் பாஜக கூட்டணியின் வலிமையை மீண்டும் கட்டியெழுப்ப விஜயின் பங்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் கூட்டணியில் இருந்து விலகியதால் பாஜக கூட்டணி பலவீனம் அடைந்துள்ளது. இதை சமநிலைப்படுத்த தமிழக வெற்றிக் கழகம் இணைவது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. விஜய் தனது அரசியல் பயணத்தில் இளைஞர்களின் ஆதரவை பெருமளவில் பெற்றுள்ளார். சமூக ஊடகங்களில் அவரது அரசியல் கருத்துக்கள், வீடியோக்கள் மற்றும் பொதுக்கூட்டங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. நான் பதவிக்காக அரசியலுக்கு வரவில்லை, பொறுப்புக்காக வருகிறேன் என்ற அவரது உரை மக்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்பொழுது விஜய் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க உள்ளார். அதாவது தனித்து போட்டியிட வேண்டுமா அல்லது கூட்டணியில் இணைந்து சட்ட சிக்கல்களை சமாளித்து கட்சியை வலிமைப்படுத்த வேண்டுமா? இது அவரது அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கியமான கட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.